பார்க்க ஐஸ் கட்டி மாதிரி இருக்கேன்னு குறைச்சி மதிப்பிடாதீங்க. ஆனந்த் அம்பானி கையில் இருக்கிற வாட்சினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? கடிகார பிரியரான ஆனந்த் அம்பானி கையில் அணிந்திருக்கும் ஸ்கல் ப்ளூ சஃபயர் வாட்சின் விலையை கேள்விப்பட்டு சோசியல் மீடியாவே செம்ம சூடாகியுள்ளது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் தலைவரான முகேஷ் அம்பானி மற்றும் நீட்டா அம்பானியின் இளைய மகனுமான ஆனந்த் அம்பானி அவர் அணியக்கூடிய உடை மற்றும் வாட்ச் போன்றவற்றிற்காக சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகக்கூடிய நபர். காரணம், ஆனந்த் அம்பானியிடம் அந்த அளவிற்கு விலை உயர்ந்த கைக்கடிகாரங்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனந்த் அம்பானியின் லேட்டஸ்ட் வாட்ச் அனைவரையும் கவர்ந்து வருகின்றது. அதன் விலையை கேட்டாலே ஷாக் ஆகிடுவீங்க. ஆமா, அதனோட விலையை கேட்டா ஷாக் ஆகிடுவீங்க. ஆனந்த் அம்பானி தனது மனைவி ராதிகாவுடன் இருக்கும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. மேலும் அந்த வீடியோவில் ஆனந்த் அம்பானி அணிந்திருக்கும் வாட்ச் அவருடைய மனைவி ராதிகாவை விட ஸ்பெஷலாக மாறிவிட்டது. பார்க்க ஐஸ் கியூப் போல காட்சியளிக்கும் skull blue sapphire watch Richard Mille என்ற ஃபேமஸ் பிராண்டினுடையது. ரிச்சர்ட் மில்லே ஒரு பிரபலமான ஸ்விஸ் வாட்ச் மேக்கிங் பிராண்ட் நிறுவனமாகும். இது கோடீஸ்வரர்களுக்காக அதிகமாக விலையுள்ள தனித்துவமான டிசைன்களை கொண்டு வாட்ச்களை உருவாக்குகின்றது. இதற்காக லிமிடெட் எடிசன்களை மட்டுமே உருவாக்குகின்றனர். ஆனந்த் அம்பானி அணிந்திருக்கும் வாட்ச் மொத்தமாக மூன்றே மூன்று மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. RM 52.04 மாடலை சேர்ந்த இந்த வாட்சின் விலை 26,25,000 அமெரிக்க டாலர்கள் மதிப்புடையது. தோராயமாக இந்திய ரூபாய் மதிப்பில் 22,51,90,481 கோடி ரூபாய். இந்த விலையை கேட்டு நெட்டிசன்கள் ஆடி போயுள்ளனர். ஆனால் ஆனந்த் அம்பானியிடம் இது மட்டுமின்றி படேக் பிலிப், அடமெஸ் பிகுவெட் போன்ற டாப் பிராண்டுகளின் மிகப்பெரிய வாட்ச் கலெக்ஷன்களே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.